السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ரு தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அவனுடைய சத்திய மார்க்கத்தை தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே உலகில் வாழும் பொழுது மனிதர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள். அமைதி வேண்டும், ஒரு நிம்மதியோடு இந்த உலகத்தில் வாழணும்னு நிறைய மக்கள் இந்த நிம்மதியை தேடி அலையக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கலாம். ஆனால் நிம்மதி இல்லாத ஒரு நிலையில இருக்கிறான். கஷ்டம், வறுமை, மனக்கஷ்டம், பிரச்சனைகள், ஏராளமான நெருக்கடிகள், இப்படியே மனிதன் வாழக்கூடிய நேரத்தில் எங்கடா நிம்மதி இருக்கிறது என்று மனிதர்கள் அந்த நிம்மதியை தேடி அலையக்கூடிய காட்சியை பார்க்கலாம். நிறைய காசு பணம் இருக்கும், நிறைய சொத்து சுகங்கள் இருக்கும், ஆனா அவனுடைய வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. நிம்மதி எங்க கிடைக்கும்னு என்ன செய்வான், தேடி அலைவான். எவ்வளவுதான் சொத்து சுகங்கள் இருந்தாலும், எவ்வளவுதான் காசு பணங்கள் இருந்தாலும், ஆனா நிம்மதி இல்லை பாய், வாழ்க்கையில ரொம்ப நெருக்கடியா இருக்கு அப்படின்ட்டு பல பேர் சொல்லக்கூடிய அந்த காட்சியெல்லாம் நம்ம பார்க்கலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் நமக்கு நிம்மதியை கிடைக்கக்கூடிய ஏராளமான வழிமுறையை நமக்கு காட்டித் தருகிறது. இப்படி ஏராளமான நிம்மதியை அடையக்கூடிய, அமைதியை பெறக்கூடிய வழிமுறைகளை சொல்லக்கூடிய இஸ்லாம், நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நம்முடைய வீடு இருக்கா இல்லையா, வீடு, இந்த வீடே பெரிய நிம்மதி தான். உலகத்தில் நாம் வசிக்கக்கூடிய நம்முடைய இல்லங்களே மிகப்பெரிய ஒரு நிம்மதி. அந்த வீட்டை எப்படி நிம்மதி பெறக்கூடிய ஒரு நிலையை ஆக்க வேண்டும் என்பதை ஒரு இறை நம்பிக்கையாளன் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு மனிதனுடைய கனவு என்பது உலகத்தில் வாழும் பொழுது ஒரு சொந்தமா ஒரு வீட்டை கட்டி வாழணும், தான் விரும்பிய வடிவத்தில் அதை வடிவமைத்து அதுல நல்ல சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறான். அப்படி அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்றால் அதுவே நிம்மதி, அதுவே இறைவனுடைய அருள் என்று நினைக்கிறான். அது ஒரு பக்கம் அருளாக இருந்தாலும் குடிசையில ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கிறான். அந்த குடிசையை கூட நிம்மதி பெறக்கூடிய இடமாக ஆக்குவதை இஸ்லாம் நமக்கு பல வழிமுறைகளை கற்றுத் தருகிறது. முதலாவதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரா பக்ராவுல ஒரு வசனத்துல சொல்லி காட்டுறான். 36வது வசனத்துல அல்லாஹ் பேசுறான், வலக்கும் ஃபில் அர்தி முஸ்தகர்ரும் வ மதாஉன் இலாஹீன். உங்களுக்கு பூமியில் தங்குமிடமும் குறிப்பிட்ட காலம் வரை வாழ்க்கை வசதியும் உண்டு. இந்த பிரம்மாண்டமான இந்த பூமி பந்துல ஏதோ ஒரு மூலையில அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு ஒரு இடத்தை தரான். அது சொந்தமான வீடோ சொந்தம் இல்லாத வீடோ எப்படியோ வாழ்ந்துட்டு இருக்கிறோமா இல்லையா? சொந்தமாக இருந்தாலும் சரி, சொந்தம் இல்லாமல் இருந்தாலும் சரி, நாம் வசிக்கக்கூடிய அந்த வசிப்பிடத்தை எப்படி நிம்மதி பெறக்கூடிய ஒரு வசிப்பிடமாக ஆக்குவது என்பது இஸ்லாம் நமக்கு மிக தெளிவாக கற்றுத்தருகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல 16வது அத்தியாயம் 80வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூதிக்கும் சக்கனா. அல்லாஹ் உங்கள் வீடுகளை உங்களுக்கு நிம்மதி அளிப்பதாக ஆக்கியிருக்கிறான். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். உங்க வீடு இருக்கா இல்லையா, இந்த வீட்டை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய ஒரு நிலையில ஆக்கியிருக்கிறான். அதை நம்ம சில நேரங்கள் உணரலாம். நீங்க எங்க தான் வந்து சுத்திட்டு இருந்தாலும் தான் சொந்த வீட்டுக்கு வந்து வந்து படுக்கிறது இருக்கா இல்லையா, அது பெரிய ஒரு ராகத்து. அதை பல நேரங்கள் நம்ம நினைச்சு உணர்ந்துக்கலாம். வேற வேற இடத்துல படுத்து தூங்குவோம், ஆனா தூக்கம் வராது. என் வீட்டுல நான் படுத்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்னு சொல்லுவோமா இல்லையா? அப்ப அந்த நிம்மதியை அல்லாஹ் என்ன செஞ்சா ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். அதுவும் முழுமையான நிம்மதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சில வழிமுறைகளை இஸ்லாம் நமக்கு செய்து கற்றுத்தருகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, நம்மிடத்துல ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம் ஒண்ணு இருக்கு. என்ன கண்ணோட்டம் சொன்னா, காசு பணம், பெரிய பங்களா, நல்ல ஆடம்பரமான ஒரு வீடு, இது இறைவனுடைய அருள் என்று நினைக்கிறான். அன்புக்குரியவர்களே, அந்த வீட்டை இறைவனுடைய அருளாக மாற்றுவது நம்முடைய கையில் இருக்குது. அதே நேரத்தில் ஒருத்தன் பாழடைந்த ஒரு வீட்டுல வாழ்றான், ஒரு கொஞ்சம் ரொம்ப சிதிலமடைந்த ஒரு வசதி வாய்ப்பு இல்லாத ஒரு குடிசையில ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஆனால் அதில் அவன் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறைகளை கையாண்டான் வைங்களேன், அந்த வீடு அவனுக்கு மிகப்பெரிய ஒரு சொர்க்கமா இருக்கும். அந்த வீடு அவனுக்கு மிகப்பெரிய ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும். அதனால தான் நீங்க பார்க்கலாம், ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை எடுத்துக்கங்களேன், நிம்மதியா வாழ்ந்தாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டா அமைதி தான். ஆனாலும் அவங்க வாழ்க்கையில் என்ன தெரியுமா? கஷ்டம், நெருக்கடி, வறுமை, பலவிதமான பிரச்சனைகள். காரணம் என்ன கேட்டீங்கன்னு சொன்னா, அவருடைய வாழ்க்கையே இறைவனை நினைக்கக்கூடிய விதத்தில் அமைந்தது. அதாவது இறைவனை நினைப்பதுதான் அமைதி இருக்கிறது என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது கோபுரமா இருக்கட்டும், குடிசையா இருக்கட்டும், குடிசையா இருந்தாலும் கோபுரமா இருந்தாலும் உங்க வீட்டுல அல்லாஹ்வை நீங்க நினைப்பதாக இருந்தால் உங்களுக்கு அந்த வீடு என்னதான், மிகப்பெரிய ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஒரு இல்லம் தான். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட கேட்டாங்க சஹாபாக்கள். அப்புறம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதுடைய வாழ்க்கை குர்ஆனாகவே இருந்தது. டோட்டல் வாழ்க்கையும் எப்படிதான் இருந்துச்சு? குர்ஆன் தான். எல்லா நேரத்திலுமே அல்லாஹ்வை அவர்கள் நினைக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருந்தாங்க. அதனால தான் சில நேரங்களில் நமக்கு வீட்டுக்கு போனா கூட சில பேர் நிம்மதி இல்லைங்கிறான். வெளியில தான் பெரிய நெருக்கடி, கஷ்டம், பண கஷ்டம், நிறைய பிரச்சனை. சரி வீட்டுக்காவது போய் நிம்மதி அங்க என்னது, அங்க பெரிய ஒரு பிரச்சனை காத்துட்டு இருக்குது, வீட்டுக்கும் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறான். இது ஒரு யதார்த்தமான சூழ்நிலையா இருந்தாலும் உண்மையிலேயே உங்களுடைய வீடுகளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தியிருக்கின்றான் என்று குர்ஆன்ல சொல்லி காட்டுறா. இது அல்லாஹ்வுடைய வாக்கு. அல்லாஹ்வுடைய வாக்கு பொய்யாகுமா? நாம என்னத்தை சொன்னாலும் சரி, வீட்டுக்கு போனால் நிம்மதி இல்லை பாய், அங்க ஒரு பிரச்சனை, மனைவியுடைய பிரச்சனை, பிள்ளைகளுடைய பிரச்சனை, அங்கேயும் நிம்மதி இல்லை, வேற எங்கேயாவது ஒரு இடத்துல போய் இருக்கலாமா அப்படின்னு நினைக்கிறான். ஆனா அல்லாஹ்வுடைய வாக்கு என்ன? உங்க வீடுகள்ல நாம நிம்மதி ஏற்படுத்தியிருக்குங்கிறான். அது எப்படி? சில வழிமுறைகளை நாம் கையாண்டால். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு உங்களுடைய வீடுகளை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு சொல்லும் பொழுது ஒரு மூன்று விஷயத்தை இன்னைக்கு நாம பார்க்க இருக்கோம். அதாவது வீட்டில் என்ன செய்யணும், வீட்டை நாம எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும்னு சொன்னால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்க வீட்டுக்குள்ள நுழையும் போதே, நீங்க வீட்டுக்குள்ள போறீங்களா இல்லையா, அப்படி போகும் பொழுதே அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய ஒரு நிலையில நீங்க போங்க. அல்லாஹ்வை நினைத்து என்ன செய்யணும், உள்ள போகணும். அதே மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லித்தாரா, 24வது அத்தியாயம் 61வது வசனம், ஃபைதா தகல்தும் புயூத்தம் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும் தஹியத்தம் மின் இந்தில்லாஹி முபாரக்கத்தன் முபாரக்கன் தய்யிபா.
நீங்கள் வீடுகளுக்குள் நுழைந்தால் அல்லாஹ்வின் தூய பாக்கியமிக்க சலாம் எனும் முகமனை உங்கள் மீது நீங்கள் கூறிக்கொள்ளுங்கள். உங்க வீடுதான், உங்க வீட்டுக்குள்ள நீங்க போனால் என்ன செய்யுங்க, சலாத்தை சொல்லிட்டு போங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துன்னு சொல்லிட்டு போங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஆனா நம்மள்ட்ட பெரும்பாலானவர்கள் நம்ம வீட்டுக்குள்ள போகும்போது நாம ஏன் சலாம் சொல்லணும் அப்படின்னு நினைச்சு அவங்க உள்ள போயிடுவாங்க. ஆனா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உங்க வீட்டுக்குள்ள நீங்க போனால் என்ன செய்யுங்க, உங்கள் மீதே தூய பாக்கியமிக்க சலாத்தை நீங்கள் கூறிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப வீட்டுக்குள்ள போகும்போது அல்லாஹ்வை நினைக்கணும், சலாத்தை சொல்லணும். அதே மாதிரி வீட்டுக்குள்ள நம்ம வாழக்கூடிய நேரத்துல திருமறை குர்ஆனுடைய வசனங்களை ஓதக்கூடிய நிலை நாம இருக்கணும். இந்த மூன்று விஷயத்தில் நம்ம கவனம் எடுத்துட்டு வைங்களேன், நம்முடைய வீடு நமக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய ஒரு இல்லமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் தமது இல்லத்துக்குள் நுழைந்தால், நல்ல கவனமா கேட்கணும், ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, முஸ்லிமா பதிவு செய்யப்பட்டிருக்கு 4106வது செய்தியாக. ஒருவர் தமது இல்லத்துக்குள் நுழையும் போதும் சரி, உணவு உண்ணும் போதும் சரி, அல்லாஹ்வை நீங்கள் நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வை நீங்க நினைங்க. அப்படி அல்லாஹ்வை நீங்க நினைக்கக்கூடிய நேரத்துல சைத்தான் என்ன தெரியுமா சொல்லுவான், இன்றைய இரவில் உங்களுக்கு இங்கே தங்குமிடம் கிடையாது. சைத்தான் அப்படி சொல்லுவானா. ஒருத்தர் வீட்டுக்குள்ள நுழையும் பொழுதே அல்லாஹ் பிஸ்மில்லான்னு நுழையிறாரு, சாப்பிடும் போது பிஸ்மில்லான்னு சொல்றாரு. அப்ப சைத்தான் என்ன சொல்லுவானா, அவனுடைய கூட்டத்தார்ட்ட, இன்றைக்கு இந்த வீட்டுல உங்களுக்கு என்ன இல்ல, தங்குமிடமும் கிடையாது, உங்களுக்கு சாப்பாடும் இல்லை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது யாரு அல்லாஹ்வை நினைவு கூறலையோ, சாப்பிடும் போது யார் அல்லாஹ்வை நினைவு கூறவில்லையோ, சைத்தான் சொல்றான் அவனுடைய கூட்டத்தார்ட்ட, உங்களுக்கு இன்னைக்கு இடம் கிடைச்சிருச்சு, உங்களுக்கு இன்னைக்கு என்ன செஞ்சிருச்சு, சாப்பாடும் கிடைச்சிருச்சு என்று ஷைத்தான் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அவர் உணவு உண்ணும் போது அல்லாஹ்வின் பெயர் கூறாவிட்டால் ஷைத்தான் இன்றைய இரவில் நீங்கள் தங்குமிடத்தையும் உணவையும் நீங்கள் அடைந்து கொண்டீர்கள் என்று தன்னுடைய கூட்டத்தாட்ட சொல்லலாம்னு சொன்னா, ஷைத்தானை உள்ள வச்சுக்கிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், நிம்மதியே இருக்காது, குழப்பங்கள் தான், கூச்சல்கள் தான், நிம்மதியை இழந்து வாழக்கூடிய நிலைதான். அப்போ முதல் விஷயம், வீட்டுக்குள்ள போகும்போது சலாத்தை சொல்லிட்டு போகணும். ரெண்டாவது, வீட்டுக்குள்ள நுழையும் போது பிஸ்மில்லா என்று சொல்லி நாம் நுழைய வேண்டும். மூன்றாவதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்ட 33வது அத்தியாயம் 34வது வசனம், ஒதுகுர்ன மா யுத்லா ஃபீ புயூத்திகுன்ன மின் ஆயாத்தில்லாஹி வல் ஹிக்மா இன்னல்லாஹ கான லத்தீஃபன் ஹபீரா. உங்கள் வீடுகளில் ஓதப்படும் குர்ஆனுடைய வசனங்களை, உங்கள் வீடுகளில் ஓதப்படும் அல்லாஹ்வின் வசனங்களையும் ஞானத்தையும் நீங்கள் நினைவு கூறுங்கள். வீட்டுக்குள்ள அல்லாஹ்வுடைய வசனத்தை ஓதுங்க, அல்லாஹ்வுடைய ஞானத்தை நீங்க ஓதுங்க, அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடித்தரும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுறான். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய வீடுகளை நிம்மதியாக நாம் ஆக்க வேண்டும் என்று சொன்னால், நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு இல்லமாக நம்முடைய வீடுகளை நாம் ஆக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த வழிமுறைகளை நாம் கையாளும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய வீடுகள் நமக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய நிலை இருக்கும். அதே நேரத்தில் இறைவனுடைய நினைப்பை மறந்தவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் அதற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்தை சொல்லி காட்டுறாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, அதாவது மசலுல் பைத்தில்லதி யுதுக்குரல்லாஹ ஃபீஹி ஒல் பைத்தில்லதி லா யுதுக்குரல்லாஹ ஃபீஹி மசலுல் ஹய்யி ஒல் மையித். எந்த வீட்டில் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார்களோ அந்த வீடும், எந்த வீட்டில் அல்லாஹ்வை நினைவு கூறப்பட்டு போற்றப்படாத ஒரு வீடும் எதுக்கு தெரியுமா சமம்? உயிர் உள்ளதுக்கும் உயிரற்றவதுக்கும் சமம். உங்க வீட்டுல அல்லாஹ்வை நீங்க நினைக்கிறீங்களா, அதுதான் உயிர் உள்ளவனுக்கு உள்ள ஒரு நிலை. உங்க வீட்டுல அல்லாஹ்வை நீங்க நினைக்கவே இல்லை, அது செத்தவனுக்கு சமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களாம் இருப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய வீடு குடிசையாக இருக்கட்டும், கோபுரமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் நம்முடைய வீடுகளில் அல்லாஹ்வுடைய நினைப்போடு நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அங்குதான் நமக்கு என்ன இருக்கிறது? உண்மையான நிம்மதியே இருக்கிறது. அந்த நிம்மதியை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.